ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சைவ சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? புரட்டாசி மாதத்தில் சிக்கன் பிரியாணி தான் சாப்பிட முடியல, அட்லீஸ்ட் அதே அளவுக்கு ப்ரோட்டீன் இருக்கிற காளான் பிரியாணி சாப்பிட்லாம். இதுக்கு நம்ம வந்து ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஹோல் ஸ்பைசஸ் அண்ட் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி வணக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இதுக்கு ஒரு சீக்ரெட்டான மசாலா தான் ஆட் பண்ணியிருக்கோம். அது என்னென்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட கொஞ்சமாக வெங்காயம் அண்ட் பச்சை மிளகாய், கொத்தமல்லி இதெல்லாம் பேஸ்ட் பண்ணி அரைச்சி போடும்போது பிரியாணி இன்னும் ஜூஸியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். மசாலாவை விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வணக்கிட்டு தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு லெமனை அதோட ஜூஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஃபைனலாக கொஞ்சமாக பிரியாணி மசாலா அண்ட் கொஞ்சமாக தயிர் இதெல்லாம் சேர்த்துட்டு ஃபைனலாக நம்ம காளானை ஆட் பண்ணிக்கலாம். தயிர் சேர்க்கறனால காளான் இன்னும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வேணுங்கிற அளவு தண்ணி சேர்த்து நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா நம்ம அரிசி சேர்க்குறோம். அரிசி நல்லா ஆஃப் குக்கிங் ஆனதுக்கப்புறமா இதுக்கு மேலே ஒரு தட்டு போட்டு மூடிட்டு சிம்மில் வச்சுட்டு மேலே கொஞ்சம் வெயிட் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணிங்கன்னா தம் பிரியாணி சுட சுட ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.